சீமானை ஆதரிக்கும் பிரபலங்கள் கதிகலங்கி நிற்கும் திராவிடர்கள்ங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். எத்தனை பிரபலங்கள் ஆதரிக்கிறாங்கங்கிற விஷயத்தை நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தபோதே தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இவர்கள் ஆதரிப்பதற்கான காரணம் அது எல்லாமே இருந்தாலும் நமக்கு தெரிந்தாலும் கூட இப்போது இது நடந்திருக்குங்கிற போது நம்ம ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் இதற்காக ஒரு மனுஷன் 15 வருடமாக உழைச்சிருக்காரு. அதுவும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்குள்ள திராவிடம் வந்து தலை தூக்கி நின்றிருக்க நேரத்தில் பொடரியிலே அடித்து உட்கார வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் சீமான் அவர்கள் செய்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ, தமிழ் தேசியம் வந்து வேறு லெவலில் வந்துருச்சு. நீ அக்செப்ட் பண்ணலனாலும் அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னு கேட்டால் மக்கள் அனைவருக்குமே அவர்களுக்கான அரசியல் எதுங்கிறதுல தெளிவடைஞ்சிட்டாங்க. இதில் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் அவர்கள் கூட ஒருத்தருடைய நிறுத்தி பேசி ஒரு மாற்றம் வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறேன் எல்லாமே பேசுகிறீங்களே தவிர அவர்களுக்கான வாக்கு செலுத்த மாட்டீங்க. யாருப்பா மாற்றம் நீயே சொல்லுன்னொடனே நான் விஜய் அவர்களுக்கோ சீமான் அவர்களுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறேன், இந்த எலெக்ஷனில் நான் முழுக்க முழுக்க நான் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசன் அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா டிஸ் பிரசாந்த் அவர்கள் மூவி ரிவ்யூ பண்ணுறவர், அவர் வந்து படத்தை ரிவ்யூ பண்ணிட்டு அதுக்கான காசு எக்கச்சக்கமாக வருது, அவர் மண் சம்பாரிச்சிட்டு போயிருக்கலாம். ஆனாலும் தேர்தல் நேரத்திலாவது நம்ம யாருக்கு வாக்களிக்கணுங்கிறதுல தெளிவு இருக்கணுங்கிறத அவர் பேசியிருந்தார். அதன் பிறகு பிக் பாஸ் அசீம் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய ஃபேமுங்கிறது நிஜமாலுமே ரொம்ப பெருசு. அவர் வந்து அவர் டைட்டில் வின்னராக இருக்காருன்னு ஒன்று அதற்கான ஒரு ஃபேன் பேஸ் எல்லாமே இருக்கும். அவரும் நேரடியாக மேடையில் ஏறி சீமான் அவர்களை ஆதரிக்கிறார். அதுவரையும் நான் திமுக ஆதரவாளன்னு சொல்லி கூட ஆதரவு வந்து கேட்குறாரு. அது வரைக்கும் இருந்தாங்க 15, 19 கிட்ட வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சை கேட்டேன், முடிஞ்சு நான் இங்கே தான் இருக்கணுங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அப்புறம் அந்த கேஜிஎஃப் விக்கி அப்படிங்கிற ஒருத்தவர், அவர் அந்த துணிக்கடை ஓனர், அவரும் மிக பிரபலமாக இருக்கிறவர் தான். அவரும் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக பேசியிருந்தார். ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இர்ஃபான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திமுகவிற்காக பேசியிருக்காரு. ஆனால் அவரும் வந்து அரசியல் புரிதல் ஆரம்பிக்கிற அந்த நேரத்திலே காசு கொடுக்குறவங்களுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காணொலியை பதிவு செய்திருக்கார். இப்போது கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மதன் கௌரி அவர்கள் வந்து இந்த ஒரு வாரம் நம்ம தொடர்ச்சியாக நிறைய நேர்காணல்களை பதிவு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தலைவரோட பேசலான்னு சொல்லுங்கன்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. ஆனால் அந்த காணொலியை அவர் எடுத்துகிட்டு இருக்க அந்த நேரத்தில் பின்னாடி சில அரசியல் கட்சி கொடி பறக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த படம் தான். ஆனால் அது எந்த கட்சியோடைய கொடின்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்ம ஆளுங்களுக்கு நிச்சயமாக தெளிவாக தெரியும் நான் நினைக்கிறேன். அந்த கொடியிலேருந்து ஆரம்பிக்கிறாரு. விழுப்புரத்தில் அண்ணன் சீமான் அவர்களோட நேர்காணல் தொடங்குதுங்கிறது இதன் மூலயமா வந்து ஓரளவுக்கு என்னால் உறுதிப்படுத்திக்க முடியுது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதிகப்படியாக தமிழ் தேசியம் வளர்ச்சி அடைந்து விட்டதுங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். அங்கே தேர்தலில் வெற்றி பெறுறோமோ இல்லையோ, நம்ம வெற்றி பெற வேண்டியது மக்களிடம். அந்த விஷயத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோங்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த காணொலியை பதிவு செய்ததுக்கு. இந்த நிகழ்வுகள் குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறதை அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.